அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். தற்போது ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் இன்னும் சில மாதங்களில் முடிவடைவதால் அரசியல் அமைப்பின் பிரகாரம் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதோடு புதிய ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தேர்தலை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் இதற்கு ஆதரிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அந்த அறிக்கையின் மூலம் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது தொடர்பில் பரபரப்பாக பேசப்பட்டு வருவதுடன் இது ஜனநாயக விரோத அறிக்கை என பலரும் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்கள் வாக்குகளை வழங்குவதற்கு இலங்கை மக்கள் வரிசையில் நிற்கின்றனர் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இவ்வாறான பின்னணியில் அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் மட்டுமே ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீட்டிக்க முடியும் எனவும் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை தேவை எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதுடன் ஜனாதிபதி தேர்தலை முன்னகர்த்துவதே இதில் முக்கியமாக பயனுள்ள விடயம் என்றும் தெரிவித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டிற்கான மின்சார கட்டண முன்மொழிவு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு இந்த வாரம் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தமது எக்ஸ் தளத்தில் இதனை தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் காலாண்டிற்கு ஒரு தடவை மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்து கடந்த ஆண்டு அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கமைய எதிர்வரும் ஜூலை மாதத்தில் திருத்தம் செய்யப்படவுள்ள மின்சார கட்டண திருத்த முன்மொழிவு இந்த வாரத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக காஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்துடன் வெள்ள அனர்த்தத்தில் முழுமையாக சேதமடைந்த வீடுகளை அரசு செலவில் முப்படையினரின் உதவியுடன் மீள கட்டுவதற்கான முன்மொழிவுக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பான பிரேரணையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்றைய தினம் அமைச்சரவையில் சமர்ப்பித்த நிலையில் அதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை உலக சுற்றாடல் தின கொண்டாட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டை சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக பயன்படுத்துமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மேல் மாகாணத்தில் வெள்ள நீர் வடிந்துள்ள அனைத்து பாடசாலைகளையும் இன்றைய தினம் மீளத் திறக்குமாறு அதிபர்களுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பணிப்புரையை மேல்மாகாண ஆளுநர் ரொஷான் குணத்திலக விடுத்துள்ளார். நாட்டில் நிலவரும் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமை குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீரில் விளையாடுவது மற்றும் நீந்துவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்கள். வெள்ள நீரில் ஆபத்தான பாக்டீரியாக்கள் பரவக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீரில் நனைந்த உணவு வகைகளை பயன்படுத்த வேண்டாம் எனவும் அழித்து விடுமாறும் சுகாதார அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவி வருவதாகவும் இதுகுறித்து மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இரத்தினபுரி கல்வி வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மூடப்படும் என சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாண கல்விச் செயலாளர் அறிவிப்பொன்றை வெளியிட்டு இந்த தீர்மானத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் நிவித்திகல கல்வி வலயத்தின் அலபத, அயகம, கலவான் ஆகிய கல்வி பிரிவுகளுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் நாளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று நிலவும் சீரற்ற காலநிலையின் அடிப்படையில் பாடசாலைகளை நடத்துவது குறித்து பிராந்திய பணிப்பாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு தீர்மானிக்கப்படும் என சப்ரகமுவ மாகாண கல்விச் செயலாளர் அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி பூக்கொல பிரதேசத்தில் பஸ் ஒன்று வீதியில் இருந்த மின்கம்பம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. நாட்டில் நிலவிவரும் மழையுடனான மோசமான வானிலை காரணமாக இதுவரை இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு ராயாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய போதே பிரமித்த பண்டார இவ்வாறு தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் இதுவரை இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதோடு நாற்பத்தி ஒரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இருபத்தி மூன்று மாவட்டங்களில் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் முப்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி இருபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரமித்த பண்டார தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் லாவ்ஸ் கேஸ் நிறுவனமும் விலையில் திருத்தம் செய்துள்ளது. இதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் லாவ்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை நூற்றி அறுபது ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாவாக விற்பனையாக உள்ளது. அத்துடன் ஐந்து கிலோ எடை கொண்ட கேஸ் விலை ரூபா அறுபத்தி ஐந்து குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவாக விற்பனையாக உள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று முற்பகல் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அந்த நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் நிறைவுடைய லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. கேகாலை பிரதேசத்தில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் மூன்று வயது குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். வீட்டின் பின்புறம் பாதுகாப்பு சுவர் கட்டுவதற்காக நேற்று காலை பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. தோண்டப்பட்ட பள்ளத்தில் குழந்தை இருந்தபோது அதற்கு மேலிருந்த மண்மேடு குழந்தை மீது சரிந்து விழுந்துள்ளது. அதற்கு மேலிருந்த மண்மேடு குழந்தையிலிருந்து சரிந்து விழுந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பின்னர் அங்கு வந்த பிரதேசவாசிகள் குழந்தையின் மீது விழுந்த மண்ணை அகற்றி உடனடியாக கேகாலை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து காணாமல் போயுள்ள பெண்ணொருவர் மற்றும் அவரது மகளை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். காணாமல் போயுள்ள பெண்ணின் கணவரால் கட்டுநாயக்கா போலீசில் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமையவே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இருபத்தி ஆறு வயதுடைய ஜசோதா கன்சனி ககதுடுவ ஆராசி, நான்கு வயதுடைய மகள் சாதுர்ஜா தோஸ்னி லியனகே பெர்னாண்டோ ஆகிய இருவருமே இவ்வாறு காணாமல் போயுள்ளார்கள். குறித்த இருவர் தொடர்பில் தகவல் அறிந்தோர் கட்டுநாயக்கா ஓஎஸ்சியின் தொடர்பிலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு மூன்று ஒன்பது என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். வவுனியா நெடுங்கேணி பகுதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து போலீஸ் ஜீப் வண்டி ஒன்று வீடொன்றுக்குள் புகுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. நெடுங்கேணி புளியங்குளம் வீதியில் பயணித்த புளியங்குளம் போலீஸ் நிலைய ஜீப் வண்டியே சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த வீடொன்றுக்குள் புகுந்துள்ளது. வீட்டு வேலியை உடைத்துக் கொண்டு சென்ற ஜீப் வண்டி வீட்டுக்குள் நின்ற மோட்டார் சைக்கிள், வீதியோர மின்சார தூண், வீட்டு குடிநீர் இணைப்பு என்பவற்றை சேதப்படுத்தியுள்ளதுடன் அருகிலுள்ள கொட்டகையில் படித்துக் கொண்டிருந்த சுமார் நாற்பது வரையான மாணவர்கள் மயிரிழையில் தப்பியுள்ளார்கள். விபத்தின் போது புளியங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட ஐந்து பேர் சிவில் உடையில் வாகனத்தில் இருந்ததாக விபத்து இடம்பெற்ற பகுதியில் இருந்த மக்கள் தெரிவித்துள்ளார்கள். குறித்த பகுதியில் பொதுமக்கள் குவிந்ததும் போலீசார் அங்கிருந்து நெடுங்கேணி போலீஸ் நிலையத்திற்குள் தப்பிச் சென்றுள்ளனர். நெடுங்கேணி போலீசார் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் ஜீப் வண்டியை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். குறித்த போலீசார் மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியமையே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். எதிர்வரும் ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நாட்டின் பல பிரதேச செயலகங்களில் உள்ள மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய பொசன் பண்டிகையை முன்னிட்டு குறித்த நாட்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என இலங்கை கலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய நூரகம், கிழக்கு நூரகம் மற்றும் மிகிந்தலை ஆகிய மூன்று பிரதேச செயலக பிரிவுகளில் அனைத்து மதுபான சாலைகளும் அக்கால பகுதியில் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.